இப்ப 2வது மாநில மாநாடு
ஏற்கனவே ஒரு இதை வந்து ஒரு ஷோ நடத்தினார், ஃபேஷன் ஷோ மாதிரி ஒன்று இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்தார். மறுபடியும் இன்னொரு செகண்ட் ஃபேஷன் ஷோ வந்து அவர் நடத்துறாரு. விஜயவே பார்த்து மக்களுக்கு போர் அடிக்குது. வேற யாராவது திரிஷா, கீர்த்தி சுரேஷ் மாதிரி ஆட்களை கட்சி பொறுப்பு கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் தமிழ்நாடு மக்கள் ரசிப்பதற்கு என்டர்டைன்மெண்ட்.
இதெல்லாம் ரொம்ப
3.5 நிமிஷத்துக்கு மேல உங்களால முக்கிய முக்கிய மனப்பாடம் பண்ணது அதுக்கு மேல நீட்டிக்க முடியலைன்னா என்ன ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு, என்ன அறிவாற்றல் இருக்கு, என்ன பேச்சாற்றல் இருக்கு?
என்ன பேர் சார்?
கனவு காண்கிற இடத்துல விஜய் இருக்கிறார். உண்மையிலேயே 4.5 வருஷம் முதலமைச்சராக வந்து எடப்பாடி இருந்திருக்கார். எடப்பாடி மேல விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனா அவர் அந்த அதிகாரத்தை பார்த்தவர்.
அப்ப தடையா இருக்கிறது பாஜக இல்லையா?
திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுன் பழனிசாமி மேல 800 கோடி GST வழக்கு புக் பண்ணிட்டாங்க, பதிவு செஞ்சுட்டாங்க. திடீரென்று அமித்ஷா வந்து கதவை சாத்தி விட்டார்.
அவர் என்னுடைய உயிருக்கு ஆபத்து.
சும்மா நம்ம தனியா போனோம்னா எவனும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். 2 போலீஸை போட்டோம்னா வேலூர் இப்ராஹிம் இடத்துக்கு வர்றதுக்கு விரும்புறான்னு நினைக்கிறேன். பொதுச்சத்துக்களை நாசம் பண்ணுவது என்பது ரசிகர்கள் வந்து ஏற்கனவே திரையரங்கங்கள்ல வந்து சீட்டை உடைக்கிறது, மேலே ஏறி பாலாபிஷேகம் செய்வது என்று அதுல பயிற்சி பெற்றவர்கள் கும்பல். அதாவதுங்க 4 எரும மாடு ஒன்னா கூடுனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரப்போறது இல்லை.
South Beat அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தவெகவோட 2வது மாநில மாநாடு ஆகஸ்ட் 25ஆம் தேதி நடக்க இருக்கு. இப்பவே பந்தக்கால்லாம் நட்டுட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த விழாவில் கலந்துருக்காரு. தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்கு அப்படின்னு தாவேக்காலேருந்து உள்ள இருந்து வெளியே வந்து பேச ஜெகதீஸ்வரன் கூட பேட்டிகளில் பேசுறாரு. அதிமுகவோட கூட்டணி எதிர்பார்க்குறாங்க, இன்னுமே கூட எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க?
விஜய் போற இடம் பூரா வந்து பெருங்கூட்டம் வரும். விஜயை பார்ப்பதற்கு, திரையில் பார்த்த விஜயை தரையில் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறார் என்பதற்கு, வேடிக்கை பார்ப்பதற்கு ஒரு பெருங்கூட்டம் வரும். விஜய்க்கு இருக்கக்கூடிய ஒரே தகுதி என்னன்னா, வேடிக்கை பார்க்க தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் நிற்கிறாங்க ரோட்லங்கிறது தான். வேற எந்த தகுதியுமே விஜய்கிட்ட வந்து ஒரு சினிமா நடிகன் என்பதை தாண்டி பொது வாழ்க்கைக்கான எந்த குவாலிட்டியுமே விஜய்கிட்ட கிடையாது.
இப்பதான் வந்திருக்காரு, அதுக்குள்ள
எம்ஜிஆர் கூட சமூகத்தை கெடுக்காத திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். விஜயகாந்த் கூட திரைப்படம் என்கிற கலையை ஊழலுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுகிற இடமாக, போலீஸ் நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடம், நேர்மையான போலீஸ்னா எப்படி இருப்பாங்க என்று சொல்வதற்கான இடமாக என்றெல்லாம் கூட சமூக அக்கறை சார்ந்த கருத்துக்களை தன் திரைப்படங்களிலே வலியுறுத்துகிற படங்கள்ல அதிகமாக ரமணா போன்ற படங்கள்ல எல்லாம் விழிப்புணர்வு சார்ந்த படங்கள், சமூக அக்கறை சார்ந்த திரைப்படங்கள்ல விஜயகாந்த் நிறைய படங்கள் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர் வந்து ஒரு புகைப்பிடிக்கிற காட்சியிலிருந்து மது அருந்துகிற காட்சி வரைக்கும் சமூகத்தை கேடு விளைவிக்கிற எந்த விஷயத்தையுமே அலோ பண்ணாத, அனுமதிக்காத, தாய்க்குலத்தை போற்றுகிற, பெரியோர்களை மதிக்கிற ஒரு பண்பாட்டு தளத்துல இருந்து படங்கள் எடுத்திருக்கிறார்.
எம்ஜிஆர் பாடல்கள்லயும் சார், எம்ஜிஆர் பாடல்கள்லயும் கவர்ச்சி நடனங்கள்லாம் இருக்கு, டபுள் மீனிங் வசனங்கள்ல பாடல்கள்லாம் கூட இருக்கு, அதெல்லாம் இருக்கு.
விஜய் வந்து ஏங்க ஆமாங்க, அதெல்லாம் இலக்கிய, ஏங்க இலக்கிய ரசனையோடு கூடிய பாடல்கள்ங்க அது.
திரைப்படங்கள்ல இருக்கதான் சார் செய்யும்.
நீங்க அது வந்து சாதாரணமா எல்லாருக்குமே வந்து இரட்டை அர்த்த பாடல்கள் என்பதெல்லாம் இப்ப இருக்கிற பாடல்கள் மாதிரி கிடையாது.
காயா இது பழமான்னு பாட்டு இருக்குல்ல.
ஆமாங்க,
இப்ப அதுக்கும் அரசியல சம்மந்தப்படுத்துவீங்களா?
அது வெஜிடேரியனான பாடல் தான். நீங்கள் அதை அசிங்கமாக பார்ப்பது என்பது உங்களுடைய ரசனை சார்ந்தது.
இல்ல இல்ல அதுக்கும் அரசியலும் சம்மந்தப்படுத்த முடியாது.
இல்லைங்க, நான் கேட்கறது என்னன்னா, இல்ல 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 கருத்தியலாக சினிமா என்பது, அதாவது சினிமா நடிகன் எதையெல்லாம் செய்கிறானோ அதையெல்லாம் வந்து பின்பற்றக்கூடிய இடத்துலதான் ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்பது தவிர்க்க முடியாத உண்மை.
சினிமான்றது தனி சார்.
அது சினிமாவை சினிமாவாக பார்ப்பதாக இருந்திருந்தாலே விஜய் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டாரே. நீங்க சொல்ற கருத்து உண்மையா இருந்தா விஜய் நேரடி அரசியலுக்கு வர வேண்டிய அவசியம் கூட இருந்திருக்காதே. அதுக்கான அவசியமே இல்லையே. முதல்ல சினிமாவில் பார்க்கிறவனை எல்லாமே, திரையில பார்க்கிறவனை பூராமே தலைவனாக பார்க்கிற ஒரு இடம் இருக்குல்ல. அதனால அவர் சிறந்த படங்கள்ல கூட அவர் நடிச்சது கிடையாது. நினைவில் நிற்கிற படங்கள் கூட நடிச்சது கிடையாது. இப்ப கடைசியா வந்த அந்த கோட் படம் கூட பார்த்தீங்கன்னா ஆணவ படுகொலையை நியாயப்படுத்துகிற, தன்னுடைய காதலை ஏற்காதவளை குத்தி கொலை செய்யறான் ஒரு கேரக்டருங்கிற மாதிரிலாம் சீன்ல நடிக்கிறாரு. பெண்களுக்கு எதிரான கேரக்டர்லாம் அவர் நடிக்கிறாரு. ஆனால் அவருக்கு பெரிய கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது. நமக்கு ரொம்ப பாப்புலாரிட்டி அதிகமாயிருச்சு, ஏன் நம்ம சும்மா இருக்கணும், ஜனநாயகம் 50 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இனிமேல் ஆடி ஓடி நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஆக்ஷன் சீன்லாம் நடிக்க முடியாது. இப்போ கூட சண்டை காட்சியில் வந்து ஒருத்தன் ஒரு டூப்பு நடிகர் இறந்து போயிட்டான். அதனால ஆக்ஷன் படங்கள்லாம் நீங்கள் ரிஸ்க் எடுக்க முடியாது. இந்த ஏஜுக்கு பின்னாடி ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்ச கேப்பில் நம்ம ஏன் ஜனநாயகத்தை கைப்பற்றக்கூடாதான்னு வரார்.
இல்ல அவரு இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துல கலந்துக்கிட்டாரு, அனிதா வீட்டுக்கு போனாரு. அங்கிருந்தே பாருங்க அவருக்குள்ள ஒரு சமூக உணர்வு இருக்கு.
ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு கலந்து கொண்டதற்காக ஒருத்தர் முதலமைச்சராகனா, லாரன்ஸ் முதலமைச்சராகணும், ஹிப்காப் தமிழா முதலமைச்சராகணும், நயன்தாரா கூட அந்த போராட்டத்துக்கு ரகசியமா வந்துட்டு போனாங்க, அவங்க முதலமைச்சர் ஆயிருக்கணும்.
இல்ல அந்த சமூக உணர்வு அக்கறை அவர்கிட்ட இருக்கு.
எத்தனை பேர் வந்தாங்க முதல்ல?
அனிதா வீட்டுக்கு போனதுல இருந்து இன்னைக்கு அஜித்குமார் வீட்டு வரைக்கும் போயிட்டார்ல.
அதாங்க, தனி மனித இழப்புகளுக்கு போறது என்பது வேறு.
அது அரசியல் காரணங்களுக்காக தானே சார்.
இல்லைங்க, தனி மனித இழப்புக்கு போறது என்பது வேறு. நீங்கள் தத்துவார்த்தமாக நீங்க அனிதாவினுடைய தனி மனித மரணத்துக்கு போவதும் நீட்டு இல்லைங்க, நீட்டினுடைய எதிர்ப்பினுடைய தொடர் இயக்கத்தை நடத்துவதும் ஒன்று கிடையாது.
அனிதாவுடைய மரணம் தனி மனித மரணம் கிடையாது.
நான் சொல்றேன்னா அவங்க நீட்டால பாதிக்கப்பட்டு தான் அந்த அவங்க உயிரை பறி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து ஒரு தனிப்பட்ட இழப்பு. நீட்டினுடைய தொடர்ச்சியாக அதுக்கு பின்னாடியும் பல பேர் தற்கொலை செய்திருக்கிறாங்க, பல பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நிரந்தரமாக நீட்டை வந்து ஒழிக்கும் வரை விடமாட்டேன் என்று தொடர் போராட்டத்தை நடத்தினாதான் அரசியல்வாதி ஆக முடியும். ஒரு நாள் போய் துக்க வீட்டுக்கு போயிட்டு வந்தேங்கிறனால அரசியல்வாதி ஆகவே முடியாது. அப்படி பார்த்தா அந்த அந்த ஊர்க்காரன் பல பேர் பங்கேற்றிருப்பான், அவன் பூரா நீட் எதிர்ப்பு போராளியா? அனிதா மரணத்துக்கு வந்த அத்தனை பேருமே சொந்தக்காரன் வந்திருப்பான், பக்கத்து வீட்டுக்காரன் வந்திருப்பான், அத்தனை பேரும் நீட் எதிர்ப்பு போராளி கணக்குல வரும். அப்படி வராது. அது முடிகிற வரைக்கும், அதாவது ஆதிக்க இந்தியை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு அறிக்கை விட்டுட்டு சொகுசு வாழ்க்கையில யாருமே திராவிட முன்னேற்ற கழகத்துல இல்ல. அவர்கள் தண்டவாளத்திலே தலை வைக்கிற போராட்டம் வரைக்கும் இருந்து அதிர விட்டு மாணவர்கள் வந்து உயிர் தியாகம் செய்யக்கூடிய அளவுக்கு போராட்டத்தை அதிரச் செய்ததுனாலதான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சே தவிர சொகுசு அறிக்கை விடுறதுனால.
அனிதா வீட்டுக்கு இல்ல அப்ப கட்சியே இல்ல சார். தவெக இப்பதான் வந்திருக்கு, களத்துக்கே இப்பதான் வந்திருக்காங்க.
களத்துக்கு வந்து இந்த ஓராண்டு காலத்துல அவர் நடத்திய அரசாங்கத்தை அதிரச் செய்கிற ஒரு போராட்டத்தை உன்னால சொல்ல முடியுமா?
பரந்தூர் போனாரு,
பரந்தூருக்கு ரோட் ஷோ போனாரு, ஒரு சொகுசு வாகனத்துல போனாரு. போராட்ட களத்திலே இருக்கிறவர்களோடு போய் சாமானியர்களோடு கை குலுக்குவதிலேயே அவருக்கு வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாரா இல்லையா?
களத்துக்கு வரலங்கிறீங்க, அப்புறம் வந்தா ரோட் ஷோ போனாருங்கிறீங்க.
ஆமாங்க, ரோட் ஷோ தான் போறாரு அவரு. ஏற்கனவே ஒரு 900 நாட்கள் போராடி கொண்டிருந்தவங்களோட போய்
இப்ப கஸ்டோடி ஒரே நாள்ல ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்கல்ல, கஸ்டோடியல் டெத்து கண்டிச்சு.
ஒரே நாள்ல அதுல கூட என்ன உள்நோக்கத்தோட செய்யறாரு? திமுக ஆட்சி காலத்துல நிகழ்ந்த காவல் சித்திரவதை மரணங்களை மட்டும் கணக்கில் வைத்துக் கொண்டு அவர் பேசினாரே தவிர காவல் சித்திரவதை மரணமே இருக்கக்கூடாது என்பதற்கான போராட்டமாக அதை ஏன் மாற்றல?
இப்ப யார் ஆட்சியில இருக்காங்க அவங்களதான் சார் கேள்வி கேட்க முடியும்.
கேள்வி கேளுங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதுல கூட பாதிக்கப்பட்டவர்களின் குரலை பேசாமல் நீங்களே 3.5 நிமிஷம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்த வசனத்துல 3.5 நிமிஷத்துக்கு மேல உங்களால முக்கி முக்கி மனப்பாடம் பண்ணது அதுக்கு மேல நீட்டிக்க முடியலைன்னா என்ன ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு?
என்ன சார்,
என்ன அறிவாற்றல் இருக்கு? என்ன பேச்சாற்றல் இருக்கு? என்ன நீங்க சமூக அறிவு இருக்கு உங்ககிட்ட?
அவருக்கு என்ன ஆற்றல் இருக்கிறத மக்கள் முடிவு பண்ணிட்டோம்.
சரி,
என்ன பேசுறாங்க, என்ன நோக்கம்ன்றது முக்கியம், எவ்வளவு நேரம் பேசுறாங்கன்றது முக்கியம்.
அந்த நோக்கத்தை நானும் வரவேற்கிறேங்க. காவல் சித்திரவதை மரணங்கள் நிகழவே கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்தும். ஆனால் அது வந்து ஒரு தொடர் நடவடிக்கை. எந்த அரசியல் நடவடிக்கையுமே 200 வருஷம் சுதந்திரம் வேணும்னு போராடிக்கிட்டே இருந்திருக்கான். ஒரு நாள் வந்து ஷோ போட்டுட்டு வந்து ஒரு நாள் வந்து மேடையில ஏறி பேசின உடனே பரந்தூர் விமான நிலையம் ரத்தாயிருமா? நான் கேட்கிறேன், பரந்தூர் விமான நிலையம் ரத்தாகிற வரைக்கும் போராடுறவனை நான் போராளி என்று ஏற்றுக்கொள்வேன்.
கடைசி பேச்சில் கூட சொன்னாரே பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி நாங்க தொடர்ந்து போராடுவோம்னு.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்கள் 1000 மேடைகளில் உரையாற்றுவதை விட உங்களுடைய சிறு செயல் சிறந்தது. நீங்க டங்ஸ்டன் போராட்டம் நடக்கிற போது அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்களா இல்லையா? அப்ப மத்திய அரசாங்கம் சார்ந்து அவங்களை எதிர்க்க வேண்டிய இடம் வரும்னா நீங்க அமைதியா இருப்பீங்க. திருப்பரங்குன்றத்தை வந்து மத கலவரத்திற்கான இடமாக மாற்றுகிற போது விஜயினுடைய குரல் என்னவாக இருந்தது?
பாஜக இங்க இல்ல சார், அதான் அவங்கள எதுக்கு எதிர்க்கணும்? திமுக தான் இருக்காங்க, அவங்கள தானே பேச முடியும்.
பாஜக இந்தியா முழுக்க இருக்கிறது, தமிழ்நாட்டிலே தான் அது அதிகாரத்தில் இல்லை. பாஜக இல்லை என்று சொல்வது வந்து
இல்லாத பாஜகவை எதுக்கு எதிர்க்க சொல்றீங்க?
அப்ப இந்தியா முழுக்க ஆட்சி செய்கிறவர்கள் யாரு? தமிழ்நாட்டிற்கு வந்து கல்விக்கான நிதியை தர மறுக்கக்கூடிய இடத்துல ஒன்றிய அரசாங்கம் இருக்கிறது, பாஜக அரசாங்கம் தானே இருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கிற விஷயம், இப்ப நீங்க அனிதா மரணத்தை சொன்னீங்கன்னா அந்த நீட்டை வந்து செயல்படுத்தக்கூடிய இடத்துல பாஜக தானே இருக்கிறது. இப்ப பாஜகவை எதிர்க்காம எப்படி நீட்டை எதிர்க்க முடியும்?
பாஜகவை எதிர்க்கிறாங்க, மதவாத சக்திகளோடு கூட்டணி இல்லை, கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாங்களே சார்.
எங்க மாமன் நடித்தாரா கொள்கை எதிரின்னு சொன்னா போதுமா? பெரியாரை குறித்து தெரு தெருவாக ஒரு குடிகாரன் வந்து குழப்பமாக பேசிக் கொண்டிருக்கிறான் கட்சி தலைவன் என்கிற போர்வையில ஒரு கண்டனம் உண்டா? பெரியார் குறித்து அவதூறு பேசுகிறவனை கண்டிக்கலைன்னா நீ பெரியார் தான் எனக்கு கொள்கை வழிகாட்டி என்று சொல்வதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? நான் கேட்கிறேன், என்ன யோக்கியதை இருக்கிறது? விஜய் குறித்து இது மாதிரி அவதூறுகளை வந்து ஒருவர் பேசினால் கட்சிக்காரன் பொறுத்துக்குருவானா? தாவேக்காரன் விஜயை விட பெரியார் வந்து தரத்தில் குறைந்தவராகிவிட்டார். அவங்களுக்கு என்ன கொள்கை வழிகாட்டி? பெரியாரின் கொள்கைகளை நீங்க என்ன பின்பற்றுகிறீங்களா? நீங்க பெரியார் பேசிய கொள்கைகளை நீங்கள் பரப்புகிறீர்களா? அதற்காக கட்சியில வந்து நீங்க கூட்டம் நடத்துறீங்களா? கொள்கையை பரப்பக்கூடிய பெரியார் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறவனுக்கு தான் கட்சியில பதவி வழங்க போறோம்னு சொல்ல போறீங்களா? என்ன கொள்கை வழிகாட்டினா போற போக்குல ஒரு பேச்சை வந்து சொல்லிவிட்டு போனா அது வந்து கொள்கை வழிகாட்டி ஆயிருமா?
சரி, இப்ப நான் கேட்ட கேள்வி, அதிமுக தவெக கூட்டணி அது சாத்தியமா? அப்படி ஒரு கணக்கு இருக்கிறதா சொல்லப்படுது.
அதாவதுங்க, அதிமுக என்கிற கட்சி மாபெரும் கட்டமைப்பு கொண்டிருக்கிற ஒரு பெரிய பிரம்மாண்டமான கட்சி. குருவி கூடு கட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவுக்கு கிளை செயலாளர்கள் இருக்கிறார்கள், தொண்டர்கள் இருக்கிறார்கள். அது ஒரு மாபெரும் வலிமையான மக்கள் இயக்கம். அங்கு வசீகர தலைவராக எம்ஜிஆரை காட்டி அரசியல் தொடங்கினார்கள். ஜெயலலிதா என்கிற வசீகர தலைமை இருந்தாங்க. அந்த வசீகரம் எடப்பாடி பழனிசாமி இல்ல, ஜீரோ. அந்த இடத்துல தன்னை எம்ஜிஆராக கருதி கொள்ளக்கூடிய இடத்துல விஜய் இருக்கிறாரு. இப்ப அதிமுக தனியா இருக்கு, எம்ஜிஆர் தனியா இருக்கிறாரு என்று அவர்கள் கருதி கொள்கிறார்கள். அப்ப அதிமுகவும் எம்ஜிஆர் ஏன் தனித்தனியா இருக்கணும்? அதனால வாழும் எம்ஜிஆராக விஜய் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாருன்னா அதிமுகவினுடைய வாக்கு வங்கியும் தவெகவினுடைய வாக்கு வங்கியும் இணைந்தால் ஆட்சி மாற்றத்திற்கு ஒரு பெரிய அதிர்வை உண்டாக்கிவிட முடியும், பெரிய விளைவை உண்டாக்கிவிட முடியும் என்று ஒரு அரசியல் கணக்கு இருக்கிறது. அதற்கு எது தடையாக இருக்கிறது என்றால், முதலமைச்சர் வேட்பாளர் யார்? எங்கள் தளபதி என்று சொல்லக்கூடிய வந்து விஜய் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா என்று பார்க்கிற போது இந்த விசிலடித்தான் அணில் குஞ்சுகளுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் ஏற்கனவே நீங்க முதலமைச்சராக கனவு காண்கிற இடத்துல விஜய் இருக்கிறார். உண்மையிலேயே 4.5 வருஷம் முதலமைச்சராக வந்து எடப்பாடி இருந்திருக்காரு. எடப்பாடி மேல விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனா அவர் அந்த அதிகாரத்தை பார்த்தவர்.
அப்ப தடையா இருக்கிறது பாஜக இல்லையா?
பாஜகவுக்கும் வந்து தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. நீங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க. அரசியலிலே அவர்கள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது.
இல்ல, அதிமுக கூட பாஜக இருக்கிறது தான் தவெகவுக்கு ஒரு தடையா இருக்க போகுது.
அதுதாங்க, அதிமுகவோடு தான் தவெக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருந்தது. திடீர்னு வந்து எடப்பாடி பழனிசாமி மகன் மிதுன் பழனிசாமி மேல 800 கோடி GST வழக்கு புக் பண்ணிட்டாங்க, பதிவு செஞ்சுட்டாங்க. வழக்கு விசாரணை வரப்போகிறது. ஏற்கனவே சம்மந்தி வீட்டில் போய் ரெய்டை போட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு இவர் திடீர்னு வந்து இங்கே தவெக பேச்சுவார்த்தையை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு அமித்ஷாவை பார்க்க போனாரு. அமித்ஷா கதவை லாக் பண்ணிட்டாரு. இப்ப தவெக தடுமாறி கொண்டிருக்கிறது. என்னடா எப்படி இந்த கட்சியின் அரசியலை வந்து தேர்தலை எதிர்கொள்ள போறோம் என்று தடுமாறி கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் அதிமுகவை எதிர்பார்த்தது உண்மை. அதிமுகவோடு தான் தவெக பயணிக்க போகிறோம் என்பதற்கு அதிமுக விரும்புச்சு, எடப்பாடி பழனிசாமி விரும்பினார். ஒரே ஒரு நெருடல் இருந்தது, முதலமைச்சர் வேட்பாளராக வந்து எடப்பாடியை முன்னிலைப்படுத்தி கட்சி நடத்தினால் கட்சியினுடைய தனித்தன்மை பாதிக்குமா, எப்படி கள அரசியலிலே தொண்டர்களாக இருக்கிறவர்கள் ரசிகர்களாக இருப்பவர் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார்கள் என்கிற ஒரு மனத்தடை அவர்களுக்கு இருந்தது. சுழற்சி முறையிலே நம்ம வந்து துணை முதலமைச்சராவதா அல்லது 2.5 ஆண்டுகள் அதிமுக 2.5 ஆண்டுகள் தவெக என்று கேட்பதா, கூடுதல் தொகுதி கேட்பதா என்று பேராசைப்பட்டார்கள். அது முடிவுக்கு வராத ஒரு இடத்திலே வந்து அந்த பேச்சுவார்த்தை நின்று கொண்டே போகிற போது திடீரென்று அமித்ஷா வந்து கதவை சாத்தி விட்டார். எடப்பாடி மாட்டிக்கொண்டார்.
தவெகல தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா. அவர் விசிகால இருந்து அங்க போனவரு. அவர் என்னுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு பின்னணியில என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பின்னணியில குடும்ப பிரச்சனைகள் காரணமாக இருப்பதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிறது. மார்ட்டினுடைய மருமகன் என்று சொல்லி அவருடைய சொத்துக்களை பூராமே இவர் வந்து மொத்தமாக ஆட்டையை போடுறாருன்னு மார்ட்டின் மகன்களுக்கும் இவருக்குமே முரண்பாடு இருக்கிறது. குடும்பத்துக்குள்ளே நிறைய குழப்பம் இருக்கிறது. அவர்களுக்கு இடையிலே வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக குடும்ப பிரச்சனைக்காக வேண்டி
இல்ல மார்ட்டினோட மகன் தான் எங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லைன்னுலாம் பேட்டிலாம் கொடுத்துட்டாரே.
அதாங்க பகை இருக்கிறது. அவர்களுக்குள்ள வந்து உறவு முறை வந்து சீராக இல்லை. அவர்களுக்குள்ள பணம் வந்து ஒரு பெருங்கொண்ட கோடீஸ்வரன் எல்லா வந்து பாஜகவுக்கு தேர்தல் நிதி கொடுக்கிற இடத்துல இருக்கிறாரு, எல்லா பெரிய அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் நிதி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாரு என்று சொல்லக்கூடிய, ஆமா எல்லா கட்சியும் சொன்னா அதுல திமுக சேர்ந்தானே இருக்கேன், எல்லாத்துக்கும் தேர்தல் நிதி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒருவருக்கு அவருக்கு மருமகன் என்கிற பெயர்ல எந்த உழைப்பும் இல்லாம அந்த சொத்துக்களை எல்லாம் வந்து நிர்வகிக்கக்கூடிய இடத்துக்குள்ள அவர் நகர்றாரு இல்லையா, அதனால அவருக்கு உயிருக்கு ஆபத்து. அதனால அவர் குடும்பத்துல வந்து தன்னை பாதுகாத்து, அரசியல் பிரச்சனைக்கு அவரை யாருன்னு இன்னும் மக்களுக்கு தெரியாது.
இது அரசியல் பிரச்சனை இல்ல.
அவர் போய் நான் வந்து விசிகாவை நட்டமா நிறுத்தாம விட மாட்டேன்னு சொன்னாரு, திருமாவளவனை முதலமைச்சர் ஆக்காம விட மாட்டேன்னாரு, சொல்லிட்டு விசிகா விட்டு வெளியே வந்துட்டாரு. நான் தான் திமுகவை முதலமைச்சர் ஆக்கினேன், ஸ்டாலினை நான் தான் முதலமைச்சர் ஆக்கினேன், நான் வந்து தேர்தல் வியூகம் வகுக்கலைன்னா திமுக வந்து கட்சி வந்திருக்கே வந்திருக்காது என்று சொன்னாரு. இப்போ திடீர்னு வந்து விஜய முதலமைச்சர் ஆக்குவேங்கிறாரு. எத்தனை பேரை தான் அவர் முதலமைச்சர் ஆக்குறாருன்னு தெரியல. திருமாவளவன் ஆக்குறேங்கிறாரு, இந்த பக்கம் அவர் ஆக்குறேங்கிறாரு. ஒரு கிங் மேக்கரா தன்னை கருதி கொடுக்குறாரு. தமிழ்நாட்டில் கிங் மேக்கருக்கு ரொம்ப பெரிய பஞ்சம் வந்திருக்கிறது. அதனால ஆதவர்ஜுனா வந்து தன்னை ஒரு பெரிய கிங் மேக்கரா கருதி கொடுக்குறாரு. சும்மா நம்ம தனியா போனோம்னா எவனும் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். ரெண்டு போலீஸை போட்டோம்னா வேலூர் இப்ராஹிம் இடத்துக்கு வர்றதுக்கு விரும்புறான்னு நினைக்கிறேன்.
இப்ப சேப்பாக்கல நடந்த அந்த ஆர்ப்பாட்டம், அதிலேயே வந்து பொது சொத்துக்கள் சேதம் அப்படின்லாம் நிறைய பிரச்சனைகளை பார்த்தோம். இப்போ மாநில மாநாடு 25ஆம் தேதி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பொது சொத்துக்களை நாசம் பண்ணுவது என்பது ரசிகர்கள் வந்து ஏற்கனவே திரையரங்கங்களில் வந்து சீட்டை உடைக்கிறது, மேலே ஏறி பாலாபிஷேகம் செய்வது என்று அதில் பயிற்சி பெற்றவர்கள். பொது வாழ்க்கைக்கான ஒழுக்கம் என்பது ரசிகர் மன்றத்திலிருந்து வர்றவனுக்கு அதாங்க அது நிகழாமல் வந்து ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட அமைப்பாக இல்லை.
ஆனா சரி பண்றோம், நாங்க பொறுப்பேற்றுக்கணும்னா கடிதம்லாம் எழுதுனாங்கல்ல.
ஒரு குரங்கு கூட்டம் போல வந்து அவங்க வந்து ஒரு கூடுறாங்க கும்பல். அதாவதுங்க 4 எரும மாடு ஒன்னா கூடுனா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரப்போறது இல்லை. 4 மனிதர்கள் ஒன்னா கூடுனா முரண்பாடு வந்து விடும் என்று காவல்துறை பதட்டப்படும். எப்பவுமே அதிகமாக மக்கள் கூடுகிற இடங்கள்ல அவர்களுடைய ஒழுக்கம் என்ன, பொது வாழ்க்கைக்கான தகுதி என்பது என்னன்னா பிறருடைய சொத்துக்கு பொது சொத்துக்கு நாசம் விளைவிக்காமல் இருக்க வேண்டும் என்கிற குறைந்தபட்ச ஒழுக்கம் கூட கட்சிக்காரனுக்கு இன்னும் வந்து சேரல. அவன் ரசிகர் மனநிலையிலேயே இருக்கான், ரசிகர் மனோபாவத்திலே இருக்கான். அதனால அவர்கள் பல சேதங்களை ஏற்படுத்துறாங்க. அதனால நாளைக்கு எது நடந்தாலுமே வந்து திமுக
இல்ல இல்ல அதை சரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது கூட மேயர் வேணான்றாங்களே.
இனிமே பண்ணாம இருங்க, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்ன்றாங்க.
அதாங்க, அவர் சரி பண்ணி கொடுக்குறோங்கிறது மூலமாக வந்து அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம்னு அவர் சொல்றாரு. ஆனால் அதை தாண்டி இது போன்ற நிகழ்வுகள் எதிர்காலத்தில் நிகழக்கூடாது என்பதுதான் நம்ம எதிர்பார்ப்பா இருக்கிறது. அதனால பொது சொத்துக்களை சரி செய்வதற்கு அரசாங்கம் இருக்கிறது. அதுக்காக நீங்கள் சாலையில் போகும்போது ஏதாவது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் அரசாங்கம் சொல்கிறாங்க ரோடு போடணும். அந்த இடத்துல நீங்கள் இது பண்ணீங்கன்னா பள்ளத்தை பறிச்சு வச்சீங்கன்னா என்ன ஆகும்?
இப்ப 2வது மாநில மாநாடு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்குல்ல.
முதல் மாநில மாநாடே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம். திமுகவின் கொள்கையில பூரா காப்பி பேஸ்ட் பண்ணிட்டு அண்ணாவுக்கு வந்து நேரடியாக அடுத்த இடத்துல வந்து நாவலர் நெடுஞ்செழியன் கிடையாது, கலைஞர் கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது, யாருமே கிடையாது, நான் தான் சொன்னு மாநாடு போட்டார் ஏற்கனவே விக்கிரவாண்டியில். அண்ணாவை அவர் பார்த்துருக்கிறார், அவர் அப்பாவாவது பார்த்துருப்பாரு. அவர் பார்த்துருக்காரா இல்லை அண்ணாவின் கொள்கைகளை படித்திருக்கிறாரா? அண்ணாவை பற்றி ஏதாவது தெரியுமா அவருக்கு? தமிழ்நாட்டில் திராவிட இயக்க கொள்கைகள் தான் எடுபடும் என்பதற்காக அந்த கொள்கைகளை பேசிட்டு திமுகவை வீழ்த்துவேன். அண்ணா எந்த கட்சியில் இருந்தார்? திமுக தான் இருந்தாரு. இப்ப அண்ணா உருவாக்கிய திமுகவை வீழ்த்துவேன். எப்படி வீழ்த்துவேன்? அண்ணா கொள்கையை பேசி வீழ்த்துவேன் என்று அவர் சொன்னாங்க. கொள்கையும் அவருக்கு தெரியாது. அதனால ஏற்கனவே ஒரு இதை வந்து ஒரு ஷோ நடத்தினார், ஃபேஷன் ஷோ மாதிரி ஒன்று இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி நடந்தார். மறுபடியும் இன்னொரு செகண்ட் ஃபேஷன் ஷோ வந்து அவர் நடத்துறாரு. அதனால விஜயவே பார்த்து மக்களுக்கு போர் அடிக்குது. வேற யாராவது திரிஷா, கீர்த்தி சுரேஷ் மாதிரி ஆட்களை கட்சி பொறுப்பு கொண்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் தமிழ்நாடு மக்கள் ரசிப்பதற்கு என்டர்டைன்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும்.
இதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் அதிகமா இருக்கு.
இல்லைங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்க ஒரு சினிமா நடிகர் மட்டும் வரணுங்கிறப்ப ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அதிகாரத்துக்கு. இது மாதிரி நீங்க பெண் உரிமைக்கு எதிராக இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். உங்களை மாதிரி ஆட்கள்லாம் அவங்களும் வரட்டும். வந்தாங்கன்னா அரசியல் இன்னும் கலகட்டும்.
இல்ல, அதை நீங்க ரொம்ப நாகரிகமா சொன்னா வேற, இது உள்ள குத்தோட சொன்னா அது ரொம்ப தப்பு இல்ல.
உள்நோக்கத்தோட நான் சொல்லவே இல்லையே. திரிஷா வந்து பொது வாழ்க்கைக்கு வரணும்னு சொல்றதுல என்ன உள்நோக்கம் இருக்க முடியும்? விஜய் மட்டும் பொது வாழ்க்கைக்கு வரணும்னு எல்லாரும் சொல்லுவீங்க, திரிஷா வரணும்னு சொன்னா அது மட்டும் உள்நோக்கம் உடையதா? விஜய்க்கு மட்டும் என்ன கூடுதல் தகுதி இருக்கு? விஜய் மட்டும் என்ன பல தியாகங்களை பண்ணிட்டு பல போராட்டங்கள்ல சிறைக்கு சென்றவர் அவரு. அவரும் ஒரு நடிகர் தானாங்க. யார் வேணாலும் சினிமாவில் நடிக்கிறவங்கள எல்லாத்துக்குமே விசிட்டிங் கார்டு பாக்கெட்ல இருக்கும். சினிமா நடிகனுக்கு முகமே விசிட்டிங் கார்டா இருக்கு. அதனால எல்லா நடிகர்களும் வரட்டும். வந்தா தானே மக்களுக்கு என்டர்டெயின்மெண்ட். சும்மா தேர்தல் அரசியல்ல எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமியே இருக்கிறாங்க, எவ்வளவு வேற செல்லூர் ராஜுமே பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. விஜய் வரட்டும், மக்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கட்டும்.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.